ஒன்பதாவது அதி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தை வாசியுங்கள்.
நம்முடைய தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு நம்
தம்முடைய குமாரனும் பிதாவாகிய தேவனுடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு
நம்முடைய கர் இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன்
உங்களை அழைத்த தேவன்.
உண்மையுள்ளவர்.
கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த அழைப்புக்கு காரணர், இந்த அழைப்பு நம்மேல் சரியாய் விழுவதற்கு காரணர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரோடு ஐக்கியமாயிருப்பதற்கு, ஃபெலோஷிப் வித் ஜீசஸ் கிரைஸ்ட், இயேசுவோடு ஐக்கியம். ஆமென். இனி கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். நம்ம ரட்சிக்கப்பட்டு எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கேட்டா எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட் நிறைய இருக்கிறீங்க. இருபது வருஷம் ஆனவங்க கை தூக்க சொன்னா ஒரு கூட்டம் இங்கே தூக்குவீங்க. பத்து வருஷம் தூக்குவோம், ஒரு வருஷம் தூக்குவோம், இன்னைக்கு தூக்குவோம். ஆனா நமக்கும் இயேசுவுக்கும் இடையே இருக்கிற அந்த ஃபெல்லோஷிப் எப்படிப்பட்டதா இருக்கிறது? ஆமென். ஒரு வீட்டில் புருஷன் மனைவி இருக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேரும் பேசி பத்து வருஷம் ஆச்சுன்னா அந்த உறவுக்கு ஒரு அர்த்தமே இல்லாம போயிட்டு. பிள்ளைகள் பெற்றோர் இருக்கிறாங்க. ஆனா ஒருவருக்கு ஒருவர் நல்ல அன்பு இல்லை, ஐக்கியம் இல்லை, பேச்சுவார்த்தை இல்லைன்னா பையனுக்கு ஒரு காரியம் அப்பா கிட்ட சொல்லணும்னா பக்கத்து வீட்டு அங்கிள் வரணும், இல்லைன்னா ஃபோன் பண்ணி ஒரு ரிலேட்டிவை கூப்பிடணும். பேரு என்னது? அப்பா பிள்ளை தான், புருஷன் மனைவி தான். ஆனா அந்த உறவுக்கு அர்த்தமே இல்லாம போயிட்டு. நம்மை தேவன் அழைத்திருக்கிறது தம்முடைய குமாரனோடு ஐக்கியமாயிருக்கிறதற்கு. எனக்கும் கிறிஸ்துவுக்கும் இடையே இருக்கிற உறவின் அளவு எவ்வளவு, அதை நான் கவனிக்கணும். என்னுடைய சகோதரி அமெரிக்கால இருக்கிறா. நமக்கு நைட் ஆகும்போது தான் அவளுக்கு காலையில். எங்கள் அம்மா நைட்டு விடிய உக்காந்துருப்பாங்க. அம்மா தூங்கலையாமான்னு கேட்டால், ஆ தூங்கலாம் தூங்கலாம். எதுக்கு உட்காந்துருக்கிறாங்கன்னா அவள் எழும்பி என்ன பண்ணணும்? ஃபோன் பண்ணணும். முந்தின நாள் தான் பேசியிருப்பாங்க. இருந்தாலும் ஃபோன் வரலன்னா ஐயோ ஃபோன் காணலையே, பிள்ளைக்கு ஃபோனை காணலையே. ஆ இதான் ஐக்கியம். எனக்கு ஒரு தேவை வரும்போது மட்டும்தான் நான் இயேசுவினிடத்தில் போவேன் என்றால் நான் இன்னும் எதை மறக்கிறேன் தெரியுமா? அவரால் நான் பிள்ளையானேன் என்கிறதை மறக்கிறேன்.
ஆமென். இயேசு சீஷர்களை தெரிந்தெடுக்கிறார். மார்க்கு சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்று பதினாலு பதினைந்து வசனங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு மலையில் மேல் ஏறி தமக்கு சித்தமானவர்களை தம்மிடத்தில் வரவழைத்தார். இந்த வார்த்தைகள் எல்லாம் படிச்சுட்டு போயிடக்கூடாது. நான் நீங்களும் அவரிடத்தில் வந்ததின் நோக்கத்தை புரிஞ்சுக்கணும். அவர் சித்தம் கொண்டார், சித்தம் கொண்டார். இவன் எனக்கு வேணும், இவன் எனக்கு வேணும். ஏன் நாளைக்கு அந்த பரிசுத்தவான்கள் கூட்டத்தில், அந்த விசுவாச வீரர்கள் பட்டியல்ல இவன் இருக்கணும், இவன் இருக்கணும். இது தேவ சித்தம், இது தேவ சித்தம். அவர் சித்தம் கொண்டு தம்மிடத்தில் வரவழைத்தார். அவர்கள் வந்தார்கள். அப்பொழுது அவர் பனிரெண்டு பேரை தெரிந்து கொண்டு அவர்கள் தம்மோடு கூட இருக்கவும். அதுக்கு அப்புறம் தான் மத்ததெல்லாம். ஆண்டவரே நான் ரொம்ப பிஸி ஆண்டவரே, நான் அப்புறம் பேசுறேன். ஆண்டவர் பாப்பா, டேய் என்னடா பண்ற நீ? தம்மோடு கூட இருக்கவும். அதுக்கப்புறம் தான் பிரசங்கம், அதுக்கப்புறம் தான் மற்ற ஊழியெல்லாம். இயேசுவோடு. இதற்காக கர்த்தர் ஏற்படுத்தினாராம், தம்மிடத்தில் வர வைத்தாராம், அவரிடத்துல வர வைத்தார். என்னையும் உங்களையும் அவர் பயில் காட்டி நயம் காட்டி இழுத்து கொண்டு வந்தது. ஆமே, கொஞ்சம் அப்பத்தை ஸ்ப்ரெட் பண்ணி இன்னும் அப்பம் மீன் இதை வாங்கிட்டு போன்னு சொல்றதுக்கு இல்ல, கூட அவரோடு கூட. ஆமே. எதற்காக இயேசுவோடு இருக்கிறோம்? பெரும்பாடுள்ள ஸ்திரீ நெருங்கி வருகிறாள், யோவான் நெருங்கி வருகிறான். ரெண்டு பேரும் நெருங்குறாங்க, ரெண்டு பேரும் தொட்டாங்க. யோவான் சொல்லுகிறார், ஆதி முதல் இருந்ததும் எங்கள் காதுகளில் கேள்விப்பட்டதும் எங்கள் கண்களால் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளால் தொட்டதும். தொடர்றதுக்காக, இயேசுவை தொடர்றதுக்காக பெரும்பாடுள்ள ஸ்திரீயும் அந்த கூட்டத்தின் நடுவில் நெருங்கி வருகிறாள், யோவானும் நெருங்கி வருகிறான். ரெண்டு பேரும் வந்தாங்க, ரெண்டு பேரும் இயேசுவை தொட்டாங்க. ஆனா ஒருவள் தொட்டது எதற்கு தெரியுமா? தன்னுடைய தேவைக்காக. தனக்கு சுகம் கிடைக்கிறது வர, சுகம் கிடைச்சதும் கையெடுத்துட்டு எஸ்கேப் ஆக பார்க்கிறான். ஆனால் யோவான் தொட்டது எதற்கு தெரியுமா? தன்னுடைய தேவையை அவர் என்பதற்காக, அவர் மார்பில் சாய்ந்திருப்பதற்காக. இந்த மாலை வேளையில இயேசுவின் இடத்துல வந்திருக்கிற சகோதரா சகோதரி, உன் தேவை சந்திக்கப்பட நீ அவரிடத்துல நெருங்கி வந்திருக்கிறாயா? இல்ல அவர்தான் என் தேவைன்னு நெருங்கி வந்திருக்கிறாயா? நெருங்குறோம், நெருங்குறோம், தொடுறோம். எதுக்காக இவ்வளவு ரிஸ்க் எடுத்துட்டு என்கிட்ட வந்து இது எதற்காக?
இயேசுவினிடத்தில் தங்கி இருக்க தரித்திருக்கிற சீஷர்கள், சீஷர்கள் மட்டும் இல்ல, சாரி, ஜனங்கள்லாம் கால்நடையா அவரிடத்துல வந்தாங்க. ஆண்டவர் மனதுருகி அவங்களோடு பேசி மூணு நாள் சாப்பாடு இல்லாம இருக்கிறத பார்த்து அப்பத்தெல்லாம் கொடுத்தார். கொடுத்துட்டு படகுல ஏறி இன்னொரு இடத்துக்கு போகிறார். அவங்களும் அங்க வராங்க. வரும்போது ஆண்டவருக்கு வலி, இவங்க அப்பம் சாப்பிட்டதுனால வராங்கன்ட்டார். போன மீட்டிங் நல்லா இருந்தில்ல, முடிஞ்சதும் சாப்பாடு கொடுத்தோம்ல, அப்பம் சாப்பிட்டதுனால. இவனை பாரு பாரு பேதுரு, இப்பொழுது அப்பம் கொடுக்கல. அவர் நிறைய பேர் போயிட்டாங்க. பேதுருவை பார்த்து இயேசு கேட்கிற, உனக்கும் போகணுமாப்பா அப்படின்னு. பேதுரு சொல்ற, யார்கிட்ட போவாண்டவரே? ஆமென். எதுக்காக நான் இயேசுவை நெருங்கி, எதுக்காக ராத்திரி நான் விழித்திருந்து ஜெபம் பண்றேன்? எதுக்காக நம்ம காலையில் எழும்பி ஜெபம் பண்றோம்? அதுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கம் என்ன? நோக்கம் என்ன? உம்மிடத்திலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு வந்து என்னை தொடணும், நல்லதுதான். ஆனா அது மட்டும்தான் நோக்கமா? நான் அவரை தொட வேண்டாமா? எல்லா இடத்துக்கும் சண்டை போட்டாங்க அங்க சீஷர்கள். பந்தியில சண்டை போட்டாங்க, தங்களில் யார் பெரியவன் சண்டை போட்டாங்க. ஒரு இடத்துல மட்டும் சண்டையே போடல. எந்த இடத்துல தெரியுமா? அவர் மார்பில சாய்ந்திருக்கிற காரியத்துல. பேதுரு கேட்டாரா யோவான்ட்ட, கொஞ்ச நேரம் நான் சாஞ்சிக்கிறேன்பா. கேட்கல. அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. ஆண்டவரை நேசிக்கிறதுக்கு, ஆண்டவரை உண்மையாய் தேடுறதுக்கு, ஆண்டவரோட ஐக்கியம் கொள்ளுகிறவர்களை இன்னைக்கு கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். அதுதான் தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க. என் வாழ்க்கையில நெருக்கம் வந்தாதான் நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறேன்னா, நான் என்ன நினை என்ன சொல்ல வருகிறேன், நான் தேவன் அங்க மறுதலிக்கிறேன். அவர் எனக்கு சிந்தின கிரயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அற்புதம் செய்யறதுக்காக அவர் ரத்தம் சிந்தவில்லை. அவர் ரத்தம் சிந்துவதற்கு முன்னும் அற்புதம் நடந்தது. அந்த ரத்தத்தினால எனக்கு கிடைச்சது அற்புதம் அல்ல, அந்த ரத்தத்தினால எனக்கு கிடைச்சது அதிகாரம். என்ன அதிகாரம் தெரியுமா? அவருடைய பிள்ளை என்கிற அதிகாரம். இன்னைக்கு எல்லாரும் அற்புதத்தை மட்டும் தான் பெருசா பாக்குறாங்க, கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை மறந்துடுறாங்க. மனதார அவர் அப்பான்னு கூப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு? அப்பான்னு கூப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு? ஹல்லேலூயா. அவங்களுக்கு அற்புதம் நடந்துச்சு, இவங்களுக்கு அற்புதம் நடந்துச்சு. ஏங்க, நம்மள நிக்கிறதே அற்புதம் தானங்க. நம்ம அசைகிறது அற்புதம் தானங்க. நம்ம இருக்கிறது அற்புதம் தானே. நம்ம பிழைக்கிறது அற்புதம் தானே. ஹல்லேலூயா. கூட இருக்கிறோம் ஆண்டவரோடு, இயேசுவோடு. சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற கர்த்தர் பிதாவாகிய தேவனை ஒருவனும் கண்டதில்லை. அவருடைய அதே சாயல், அதே தன்மை உடையவர் அவருடைய வலது பாரிசத்தில் இருக்கிற குமாரனாகிய கிறிஸ்து. அவர் என்ன பண்ணினார்? தம்மை தாமே வெறுமையாக்கி இந்த பூமியிலே அடிமையின் ரூபம் எடுத்தது எதற்கு? என் கூட உங்க கூட இருக்கிறதுக்கு தானே. என் கூட உங்க கூட இருக்கிறதுக்கு தானே. ஆமென். என் கூட நம்ம தேவ சமூகத்துல பட்டியலோடு போறோம்.
என்னைக்காவது பிளேன் பேப்பரோடு போயிருக்கோமா? ஆமே. நமக்கு சூப்பர் மார்க்கெட்டில் போகிறோம். சூப்பர் மார்க்கெட்டு சும்மா யாராவது விசிட் பண்ணுவாங்களா? இல்லை. வீட்டில் தேவை அதிகரிக்கணும். இவர் மாதத்துக்கு ஒருக்கா நான் போயிட்டு வருவேன், என்ன உண்டோ எழுதித்தான் போவோம், சுற்றி வருவோம். எரிகோவை சுற்றுற மாதிரி சுற்றிட்டே இருப்போம். நமக்கு தேவையானதெல்லாம் பக்கெட்டில் விழுறது வர சுற்றிட்டு எல்லாம் ரைட்டா, ஓகே, வேற ஏதாவது வேணா இப்போ சொல்லிடு. முடிச்சுட்டு கவுண்டரில் காணிக்கையும் கொடுத்துட்டு இது பில்லையும் பே பண்ணிட்டு ஆமேன், மீண்டும் சந்திப்போம் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி காலை ஐந்து மணிக்கு நாங்கள் வருவோம். அவ்வளோதான். இனி வரணும்னா அடுத்த வீடு காலியாகணும். அவன் நம்ம அதிகாரத்தை மறக்கிறோம். அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசுடனே கூட ஐக்கியமா இருக்கிறதற்கு எங்க நெருங்கலாங்க அவர்கிட்ட. எனக்கும் இயேசுவுக்கு நடுவாக ஒரு மத்தியஸ்தர் தேவையில்லை. அவர் எனக்கும் பிதாவுக்குமான மத்தியஸ்தராயிருக்கிறார். மத்தியஸ்தர் ஒருவரே. ஆமென். எனக்கும் இயேசுவுக்கு நடுவுல மத்தியஸ்தர் கிடையாது. நெருங்கிறதுக்கு தான் மாம்சமாகிய திரையை அன்னைக்கு கிழிக்க ஒப்பு கொடுத்தார். இன்னைக்கு யாரு வரலாம்? அன்னைக்கு மலை மேல மோசே நாட்களிலே மலை மேல் அவர் இறங்கின போது மலையை சுற்றி எல்லை போடப்பட்டது. ஏன்னா அந்த மகத்துவத்துக்கு முன்னாடி யாரும் கால் வைக்க முடியாது, மோசே மாத்திரம் வரலாம். ஆனால் அப்படிப்பட்ட வல்லமையுள்ள தேவன் இப்பொழுது அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்கிட்ட வாங்க. எல்லாம் நான் வரமாட்டேங்கிறோம், வரமாட்டேன். நான் ஆண்டவர்கிட்ட போகணும்னா என் வாழ்க்கையில ஒரு நெருக்கம் வரணும், எனக்கு ஒரு வியாதி வரணும், எனக்கு ஒரு கஷ்டம் வரணும். நான் இரவுல விழித்திருக்கணும்னா எனக்கு ஒரு பிரச்சனை வரணும். நான் அதிகாலையில் எழும்பி ஜெபம் பண்ணணும்னா என் வேலையில ஒரு ப்ராப்ளம் வரணும், என் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வரணும். இப்படி வந்தாதான் நான் ஆண்டவர்கிட்ட போறேன்னா நான் அவரிடத்தில் உறவு கொள்ள வரவில்லை, அவரிடத்தில் இருக்கிறதை பறித்து கொள்ள வருகிறேன். ஆமென். ஹல்லேலூயா. சிலர் நினைக்கலாம், பேசாம நேத்தோட மீட்டிங் முடிச்சுட்டு போயிருக்கலாம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். எவ்வளவு காலம் இந்த பூமியில வாழ போறோம்னு தெரியாது. ஒன்ன புரிஞ்சுக்கோங்க, இங்கே அவரோடு இருக்கிறவனே அங்கே அவரோடு இருப்பான். எங்க பரலோகத்தில் உம்மை இல்லாமல் எனக்கு யாருண்டு? உண்மைதான், அவரை தவிர நமக்கு பரலோகத்துல யாரும் இல்லை. அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு விருப்பம் இல்லை. சொல்ல முடியுமா? ஆண்டவர் உங்க கூட இருக்கிறதுக்கு எது தடையோ அதை நான் வெறுக்கிறதுக்கான கிருபையை தாங்க ஆண்டவரே.
ஆமென். உங்க கூட இருக்கணும்பா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுமையா. ஏங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொஞ்சம் அப்பம் கிடைக்காம தண்ணி கிடைக்காம போனதும் மோசே கிட்ட சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க அங்க இறைச்சி பாத்திரங்கள் அண்டையில் இருந்ததெல்லாம் நினைக்கிறோம் அப்படின்னு. ஏய், இங்க பாருப்பா, மேக ஸ்தம்பத்துல கர்த்தர் இருக்கிறார். உனக்கு அதை விட இறைச்சி பாத்திரங்கள் அண்டையில் இருக்கிறது பெருசாயிட்டு. இது வனாந்தரம் தான், ஆனால் அவரும் கூட தானே இருக்கிறார். ஆமென். இயேசு இல்லாம மூணு மாடி பங்களால வாழுகிறவன் அல்ல ஐஸ்வர்யவான். இயேசுவோடு கூட குடிசையில வாழ்றான் தெரியுமா, அவன் தான் ஐஸ்வர்யவான். இயேசு இல்லாதவன் தரித்திரன். எனவேதான் இயேசு சொன்னார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை சொல்லு. யார் தரித்திரன் தெரியுமா? நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம். எங்க அவருக்கு தெரியுங்க, அவருக்கு தெரியுங்க யாரை எப்படி நடத்தணும். எங்க இதுவரை எல்லாம் இருந்ததுனால தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோமா இல்லையே? இந்த கூட்டத்துல எத்தனை இரவு, எத்தனை பேர் எத்தனை இரவுகளை கடப்போம் என்று நினைத்திருப்போம், கடக்கலையா? அடுத்த வேளைக்கு என்ன செய்வோம் என்று திணறி இருப்போம், செய்யலையா? நடக்கலையா? திரும்பி பாருங்க. எங்க அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை வர்ஷிக்க பண்ணுகிறார். என் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்களின் அடிப்படையில் நான் அவருடைய அன்பை அளப்பேன் என்றால் நான் எவ்வளவு புத்தியீனன். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரத்தை நான் பார்க்கணும். அதிகாரத்தை பார்த்தா நான் சொல்லுவேன், அந்த அறிவு கெட்டாத அன்பு, அது நீளம் இன்னும் போயிட்டு இருக்கிறது, அது ஆழம் இன்னும் போயிட்டு இருக்கிறது, அது நகலம், அதன் உயரம். என் கூட நீ இருக்கணும், இயேசுவோடு இருக்கணும். இயேசுவோடு கொஞ்ச நேரம் நடந்தான் சகேயு. கொஞ்ச நேரம் தான் நடந்தான். காட்டத்தி மரத்துல ஒளிச்சிருக்கிறான். இயேசு வராரு, நீ சீக்கிரமா இறங்கி வா, நான் வீட்டுல தங்கணுங்கிறார். இறங்கி வரான், இயேசுவை கூட்டிட்டு போறான். எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வீடு வந்திருக்கும்னு வைங்களேன், அவ்வளவுதான், கொஞ்ச நேரம் தான். அல்லது ஒரு ஒன் ஹவர் போடுங்க, இல்லை ஒரு ஹாஃப் டே போடுங்க. ஏன்னா அவன் பட்டணத்துல இயேசு வரார், அவன் பக்கத்துல தான் ஒரு மரத்துல ஏறி உக்காந்துருக்கிறான். அவனுக்கு தெரியும் எங்க மரம் இருக்கு, அந்த மரத்துல ஏறி எல்லாமே தெரியும். வீட்டு பக்கத்துலயே கொஞ்ச தூரம் இயேசுவோடு நடந்தா வாழ்க்கையே சேஞ்ச் ஆயிட்டு. நான் இத்தனை வருஷம் ரட்சிக்கப்பட்ட என் வாழ்க்கை மாறலைன்னா நான் இன்னும் ஐக்கியம் கொள்ளவில்லை என்றல்ல வார்த்தை. கொஞ்ச தூரம் தான் இயேசு அங்க போய் பெரிய பிரசங்கம் பண்ணாரா? இல்ல, he walked with God. கொஞ்ச தூரம் கொஞ்ச தூரம் இயேசுவோடு அப்படி நடக்கும்போது, இதுக்கு தான் பிதாவாகிய தேவன் நம்மை குமாரனோடு ஐக்கியம் கொள்ள அழைத்திருக்கிறார். கொஞ்ச நேரம் நடந்ததும் அதுவரை எத்தனை பேர் கண்ணீர், ஒவ்வொருத்தர்கிட்ட அநியாயமாய் வட்டி வாங்கும் போது எவ்வளவு பேர் அழுதுருப்பாங்க, எவ்வளவு பேர் காலை விழுந்து கெஞ்சிருப்பாங்க. அப்பெல்லாம் மனம் மாறல, இருதயம் கடினமா இருந்த சகேயு இயேசுவோடு கொஞ்ச நேரம் நடந்ததும் அவன் நின்று அப்படி நிக்கிறான். இயேசு பார்க்கிறார், ஆண்டவரே நான் யார்கிட்டயாவது அநியாயமா வாங்கியிருந்தா நான் நாலத்தனையா கொடுத்துறேன். ஆமே, என் ஆஸ்தியில பாதியை நான் ஏழைக்கு கொடுத்துறேன். இயேசு கேட்டாரா? இத கேட்கல. இதுதாங்க மாற்றம், ரியல் சேஞ்ச். நான் பேரை மட்டும் மாத்திட்டு என் வாழ்க்கை மா மாறாததுனாலதான் அநேகருக்கு கிறிஸ்து மேலேயே வெறுப்பு வந்துச்சு. நான் வெளிப்படுத்துகிற கிறிஸ்து அல்ல, நம்ம தப்பா காட்டிட்டு இருக்கிறோம் இயேசுவை. கொஞ்ச நேரம் இயேசுவோடு நடக்கிறவனுடைய வாழ்க்கை மாறுறது. நம்ம ரட்சிக்கப்பட்டு இருபது வருஷம் ஆச்சு, முப்பது வருஷம் ஆச்சு, இன்னும் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க பேச மாட்டேங்கிறாங்க. ஆமென். என்னங்க மாற்றம் நம்ம இடத்துல இருக்கிறது? அந்த வாசனை பக்கத்து வீட்டுக்கு போகுதா? பக்கத்து வீட்டுக்கு போகுதா? ஆமென். கொஞ்ச நேரம் நடக்கிறான். நம்ம எவ்வளோ நாள் நாங்களாம் கேட்டா சொல், நாங்களாம் நாலு தலைமுறை கிறிஸ்தவர்கள் தெரியுமா? ஓகே, அந்த வாசனை இருக்குதா? இயேசுவோடு மாறிடுங்க, நம்முடைய வாழ்க்கையெல்லாம் மாறிடும். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் அவன் காணப்படாமற் போயிட்டான். அவன் இல்லை, அவன் இல்லை. நான் இல்லாமல் ஆகணும், அவர் நிக்கணும். அதுல யோவான் சொல்லுகிறார், நான் சிறுகணும், அவர் பெருகணும். இந்த சமாரியா ஸ்திரீ பாருங்க, அவ பகல் நேரத்துல தான் தண்ணி எடுக்கவே வரா. ஏன்னா காலையில எப்பவுமே கூட்டமா தண்ணி எடுக்க போவாங்க, மாலையிலும் கூட்டமா தண்ணி எடுக்க போவாங்க. இவ்வளவு கூட்டத்துல சேர்க்க மாட்டாங்க. அதனால நடுப்பகல் நேரத்துல போறா, யாரும் இல்லாத நேரத்துல போறா. போய் தண்ணி எடுக்கும்போது இயேசு அங்கே இருக்கிறார். தாகத்துக்கு தான் அவர் பேச்சு கொடுக்கிறார். இவ குடத்தை வச்சுட்டு அவர்கிட்ட பேசிட்டு இருக்கிறாள். கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கிறா. ஒரு ஹாஃப் அன் அவர் பேசியிருப்பா, ஒரு ஒன் ஹவர் பேசியிருப்பா, ஒரு டூ ஹவர்ஸ் பேசியிருப்பான்னு வைங்களேன். அதுக்குள்ள சீஷர்கள் வந்துட்டாங்க. அந்த அவ்வளவு நேரத்துல அவள் சுவிசேஷகியா மாறிட்டா. ஒரு கிராமத்தையே இயேசு கிட்ட கொண்டு வந்துட்டா. என்ன மாற்றங்க!
இந்த சகை இந்த இவ்வளவு தெரியும், சமாரியா ஸ்திரீ நான்கு ஐந்து புருஷர்களோடு வாழ்ந்து கொண்டிருந்தவள், எவ்வளவு கரைப்பட்ட வாழ்க்கை. ஆனா இயேசுட்ட கொஞ்ச நேரம் வந்ததும் எத்தனை ஆத்துமாக்கள் அவள் மூலமாய் மீட்கப்பட்டார்கள். சகேயு எவ்வளவு கடினமான வாழ்க்கை, இயேசுவோடு கொஞ்ச நேரம் நடந்ததும் அவன் நிமித்தம் அந்த குடும்பத்துக்கே ரட்சிப்பு. எவ்வளவு பெரிய மாற்றம். என் வாழ்க்கையில இன்னும் மாற்றம் கடுகளவும் இல்லை என்றால் நான் ஜெபிக்கிறதும் நான் வேதம் வாசிக்கிறதும் நான் ஆராதனைக்கு போகிறதும் எல்லாமே அவரோடு ஐக்கியம் கொள்ளுவதற்கல்ல, என்னுடைய தேவைகள் சந்திக்கப்படுவதற்காக. ரட்சிக்கப்பட்ட பின்பும் நம் வாழ்க்கையில் கனி வெளிப்படவில்லை என்றால் நாம் இன்னும் இயேசுவோடு ஐக்கியமா இருக்கவில்லை. ஆமென். நான் நெருங்கி வர ஆண்டவரே, எதுக்குப்பா வர? உங்களை தொடணும். எதுக்கு நீ என்னை தொட போற? அது எனக்கு உங்க வல்லமை வந்து தொடணும், சுகம் வேணும், வச்சுக்கோ. அப்புறம் அப்புறம் நான் போயிட்டு வரேன் ஆண்டவரே. அற்புதத்துக்காக மாத்திரம் வந்த அநேகர் பைபிள உண்டு, எல்லாரும் வாங்குறாங்க போறாங்க. ஆனா அவரோடு இருக்கும்படி வந்தவர்கள் கூடவே இருக்கிறாங்க, கூடவே இருக்கிறாங்க, கூடவே இருக்கிறாங்க. இயேசுவோடு இருக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள், பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள், முன்குறிக்கப்பட்டவர்கள். இதை மறந்து விடவே கூடாது. என்னுடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகவும் அழகானதாகவும் பிரயோஜனம் உள்ளதாக மாற வேண்டுமானால் நான் இயேசுவோடு கூட ஐக்கியம் கொள்ளணும். ஆமென். அன்பு சகோதரா சகோதரி, என்னோட வயசுல பெரியவங்க இருக்கிறீங்க, வயசுல சின்னவங்க இருக்கிறீங்க. நமக்கும் இயேசுவுக்கும் இடையே இருக்கிற உறவை தீர்மானிப்பது நம்முடைய தேவையா? ஆமென். நான் ஃபாஸ்டிங் இருக்க போறேன். எதுக்கு ஃபாஸ்டிங் இருக்க போறீங்க? அதுக்கு ஒரு நோக்கத்தோட தானே இருப்போம். எதுக்கு ஃபாஸ்டிங் இருக்க போறோம்? அது இந்த நாளைக்கு என் பிள்ளை எக்ஸாம் எழுத போறா, ஓகே, இனி அடுத்த ஃபாஸ்டிங் எப்போ? ரிசல்ட்டுக்கு முந்தின நாள். அதை தாண்டி இல்லை, எனக்கு பழையது மாதிரி ஜெபம் பண்ண முடியல, அதனால நான் கொஞ்ச நேரம் ஆண்டவர் சமூகத்தில் உட்கார போறேன். எனக்கு பைபிள் வாசிக்கணும்னு ஆசை இருக்கு, ஆனா முடியல, அதனால நான் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட கேட்க போறேன். எனக்கு ஆண்டவரோடு பல மணி நேரம் பேசணும்னு ஆசை இருக்கு. எல்லாருக்கும் ஆசை இருக்குங்க. ஆனா இந்த மாம்சம் போராடிட்டே இருக்கும். அதை மேற்கொள்ளுகிறது. இயேசு என்ன சொன்னார்? இவ்வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலையுமே அன்றி போகாது. இன்னிலிருந்து எத்தனை பேர் டெய்லி ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணீங்கன்னு கேட்டா எல்லாரும் கை தூக்குவோம். ஆனா என்னையிலிருந்து நம்ம இன்னும் தீர்மானிக்கவே இல்லை. சரி நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். இல்லை, அதுக்காக நம்ம வருந்துறோமா? வருந்துறோமா?
அதுக்காக ஏங்குறோமா? ஆண்டவரே ஹல்லேலூயா, என்னால நான் உங்ககிட்ட நெருங்குறது, ஆண்டவர்கிட்ட நெருங்கணும்னாலே ஏதோ ஒண்ணு இருக்கு, ஆண்டவருக்கு தெரியும். ஆமென். அக்சாள் கழுதையிலேருந்து இறங்குனதும் காலேபு கேட்கிறார், உனக்கு என்ன வேண்டும் என்று. தெரியும், இவ இதுக்கு தான் வீட்டுக்கு கெட்டி கொடுத்த போறவங்க வீட்டுக்கு வாரானா, அப்பா உங்களை அவருக்கு அப்பான்னு கூப்பிட்டுட்டு போறேன், அதுக்கு வரல. உனக்கு என்ன வேண்டும்? எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேண்டும். எனக்கு வறட்சியான நிலத்தை நீர் தந்தீர், எனக்கு செழிப்பான நிலத்தையும். ஆமென். நாம ஆண்டவர்கிட்ட போறோம், அவர் கேட்கிறார், உனக்கு என்ன வேணும்? அப்பா கொஞ்ச நேரம் நான் உங்க கூட பேசிட்டு போறேன்ப்பா, கொஞ்ச நேரம் உங்க சமூகத்துல. இதுதான் கர்த்தர் மார்த்தாள் இடத்துல சொன்னா, தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை, நல்ல பங்கு. எத்தனை பேருக்குள்ள இந்த செய்தி போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனா சில உள்ளங்களோடு ஆவியானவர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறது. எத்தனை ராத்திரி ஆண்டவர் தட்டி எழுப்புனார் தெரியுமா உங்களை? ஏதோ பேச வந்து பழகிறதுக்காக. அப்பெல்லாம் நம்ம திருப்பி தூங்குற ரீசன் என்ன தெரியுமா? அப்ப நமக்கு தேவை பெருசா இல்லை. எத்தனை நைட்டு தூங்க விடாம கண்ணிமையை பிடிச்சு வச்சிருந்தா தெரியுமா? கொஞ்ச நேரம் வந்து உக்காருமா, கொஞ்ச நேரம் இல்லை. ஹல்லேலூயா. போவாஸ் நிலத்துக்கு ரூத்து காலையில போனது கதிர் பொறுக்க, ராத்திரி போனது பழக பழக. ஏதேனிலே கர்த்தர் மனிதனை சிருஷ்டித்து வைத்தது பழம் சாப்பிடுவதற்கல்ல, பழகுவதற்கு, பழகுவதற்கு. ஆனா அங்க எது பெருசு பெரிய விஷயமாயிட்டு தெரியுமா? தேவனோடு உள்ள பழக்கம் இல்ல பெரிய விஷயமாச்சு, பழம் பெரிய விஷயமாயிட்டு. சாத்தான் வரான், என்ன இருந்தாலும் உனக்கு இது தரல இல்ல, என்ன இருந்தாலும் உனக்கு இது தரல இல்ல, நீ என்னதான் அவருடைய சாயல்னாலும் அவரால் நடத்தப்பட்டனாலும் உனக்கு இது கொடுக்கல இல்ல, அவ்வளவுதான், அது உள்ள ஏறிட்டு. ஏ, என்ன கர்த்தர் வைத்திருக்கிறது? அவரோடு பழக, அவரோடு ஐக்கியம் கொள்ள. நமக்கு இல் நமக்கு கொடுக்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமக்கு எது தேவையோ அதெல்லாம் இதுவரை தந்திருக்கிறார், இனியும் தருவார். நம்ம போராடியும் கர்த்தர் ஒன்றை நமக்கு தரலன்னா அது நம்முடைய வாழ்க்கைக்கு தேவை இல்லாதது. ஏழு ஆமேன் வருது. ஆமென். என் ஆண்டவர் எனக்கு தராதது என் நன்மைக்கேன்னு உண்மையா சொல்றவங்க வலது கரத்தை உயர்த்தி சத்தமாமேன்னு சொல்லுங்க. ஆமென். ஹல்லேலூயா. பாத்தீங்களா, விளக்குன பழம் உள்ள வந்ததும் தேவனோடு உள்ள உறவு போச்சு. பாத்தீங்களா, சிலதை விளக்கும் போது நாமா போவோம் தெரியுமா, ஆண்டவர் விட்டுருவார். ஆனா அதனால நஷ்டமாகிறது என்ன தெரியுமா? உறவு.
அதான் பழம் சாப்பிட்டோன்னு அவங்க சாகலையே. சாகலையா? தேவனோடு உள்ள உறவு துண்டிக்கப்பட்டாலே செத்ததுக்கு சமம். கொடி இல்லாமல் செடியால் நிற்க முடியும், செடி இல்லாமல் கொடிக்கு நிற்க முடியுமா? இல்லை. எவ்வளவுதான் கொடி அழகா இருந்தாலும் செடியை விட்டு கட் பண்ணி பாருங்க, அடுத்த செகண்ட் அது செத்தது. அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. தேவனோடு ஐக்கியமா இருப்பதற்கு, அவரோடு உறவாடுவதற்கு தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். தேவனை விட்டு நம்மை பிரிக்கிற, நம்மை விலக பண்ணுகிற எந்த ஒரு காரியத்துக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. அப்படி நாம் கொடுக்கிறோம் என்றால் நாம் அந்த காரியத்தை தேவன் இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் தூக்கி வைக்கிறோம் என்ற அர்த்தம். இதுதான் விக்கிரக ஆராதனை. விக்கிரக ஆராதனை என்பது என்ன தெரியுமா? தேவன் நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டிய ஸ்தானத்துல வேறு ஒன்றையோ வேறு ஒரு பொருளையோ வேறொரு நபரையோ தூக்கி வைப்போம் என்றால் நாம் அவைகளை அல்லது அவர்களை விக்கிரகமாக்குகிறோம். நம்மை தேவன் அழைத்தது அவரோடு ஐக்கியம் கொள்ளுவதற்கு. நீர் இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, நீர் இல்லாத ஒன்றும் எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, உம்மோடு உம்மோடு. எவ்வளவு காலம் இந்த பூமியில வாழ போறோம்னு தெரியாதுங்க. ஆமே, ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து காணாம போயிட்டானோ? எப்படி காணாம போயிட்டானோ? தேவன் எடுத்துக்கொண்டாராம். ஆமே, அதை கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. ஆமே, டெய்லி டெய்லி ஆண்டவரோடு நடப்பான். ஆங்கிலத்தில் அப்படிதான் இருக்கும், he walked with God அப்படின்னு இருக்கும். நடந்து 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 எங்க போயிட்டான்? அவர் வீட்டுக்கு போயிட்டான். அவன் நடந்து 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 எங்க போயிட்டாரு? அப்படியே நடந்து நடந்து அவர் வீட்டுல இருந்து நடக்க தொடங்குறாரு. அப்படி பேசி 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 பழகி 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 வாழ்க்கை ஓட்டம் போயிட்டே இருக்கு. இவர் நடந்து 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 எந்த வீட்டு வாசல்ல வந்திருக்கிறோம்? ஆண்டவர் சொல்லுவார், இங்க பாரு என் வீடு வந்தாச்சு, திருப்பி கொண்டு விடட்டா? வேண்டாம் ஆண்டவரே, இங்கே இருப்பது நல்லது. ஆண்டவரோடு ஐக்கியமா இருக்கிறவன் இங்க எடுத்து வைக்கிற லாஸ்ட் ஸ்டெப் பரலோகத்தில் எடுத்து வைக்கிற ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஆண்டவர்கிட்ட அந்த கிருபையை கேட்கலாமா?